ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம VirtualBox அப்படிங்கிற விர்ச்சுவல் மிஷினை கிரியேட் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேரை எப்படி நம்மளுடைய Windows 11 PC-ல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் VirtualBox சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி VirtualBox சாஃப்ட்வேரோடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்ல மேல டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி VirtualBox download பண்றதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுல லெஃப்ட் சைட்ல பாருங்க, VirtualBox platform packages அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். இதுல நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற இந்த டைம்ல VirtualBoxோட வெர்ஷன் பாத்தீங்கன்னா 7.2.4 இந்த வெர்ஷன்ல VirtualBox வந்து இருக்கு. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு VirtualBox பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. நான் என்னோட சிஸ்டத்துல Windows 11 OS வந்து போட்டிருக்கேன். அதனால ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய Windows host அப்படின்ற இந்த ஆப்ஷன் தான் எனக்கு தேவை. இந்த ஆப்ஷன் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்களும் Windows யூசரா இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. VirtualBox software download ஆக ஆரம்பிக்கும். டவுன்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எனக்கு VirtualBox software வந்து ஃபுல்லா டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. இந்த மாதிரி VirtualBox சாஃப்ட்வேரை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே டவுன்லோட் பேஜ்ல ரைட் சைட்ல VirtualBox extension back அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கும். நாம இந்த VirtualBox extension back வந்து டவுன்லோட் பண்ணணும். இந்த எக்ஸ்டென்ஷன் பேக் பார்த்தீங்கன்னா நாம யூஸ் பண்ண போற VirtualBoxக்கு சில எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷனாலிட்டிஸ் ஃபீச்சர்ஸ் வந்து எனேபிள் பண்ணி கொடுக்கும். இதுல கீழே அக்செப்ட் அண்ட் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. Oracle VirtualBoxோட எக்ஸ்டென்ஷன் பேக் வந்து இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். VirtualBox சாஃப்ட்வேரையும் VirtualBoxக்கான எக்ஸ்டென்ஷன் பேக்கையும் டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆன VirtualBox சாஃப்ட்வேருக்கு பக்கத்திலேயே இந்த மாதிரி ஃபோல்டர் ஐக்கான் வந்து இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் எங்க டவுன்லோட் ஆயிருக்குதோ அந்த லொகேஷன்ல போயிட்டு இந்த சாஃப்ட்வேர் நமக்கு காட்டும். நான் இந்த ஃபோல்டர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எனக்கு ஓப்பன் ஆயிருச்சு. எனக்கு டவுன்லோட்ஸ்ல டவுன்லோட் ஆயிருக்கு. நாம இப்போ ப்ரௌசர் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம இப்போ டவுன்லோட் பண்ண VirtualBox software வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். இந்த சாஃப்ட்வேர் மேல எப்பவும் போல டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி welcome to the Oracle VirtualBox 7.2.4 install அப்படின்னு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். இதுல கீழே நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. I accept அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்க. அகைன் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இங்க வார்னிங் அப்படின்னு போட்டு நெட்வொர்க் டிஸ்கனெக்ஷன் அப்படின்னு வந்திருக்கும். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த VirtualBox install பண்றப்போ நம்மளுடைய சிஸ்டத்துல இருக்கக்கூடிய இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. கீழே இருக்கக்கூடிய எஸ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் கீழே இருக்கக்கூடிய எஸ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இங்க மூணு ஆப்ஷனும் பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா டிக் பண்ணி தான் இருக்கும். டிஃபால்ட்டா என்ன இருக்குதோ அதை அப்படியே விட்டுருங்க, நீங்க எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இன்ஸ்டால் அப்படின்ற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வரும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் ப்ராசஸ் பாத்தீங்கன்னா நடக்கும், நீங்க வெயிட் பண்ணுங்க. என்னோட சிஸ்டத்துல VirtualBox software பாத்தீங்கன்னா ஃபுல்லா இன்ஸ்டால் ஆயிருச்சு. எனக்கு இன்ஸ்டால்டு அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு. எங்க இருக்கக்கூடிய இந்த டிக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எடுத்து விட்டுருங்க. ஃபினிஷ் கொடுத்துக்காங்க.
என்னோட டெஸ்க்டாப்ல பாருங்க, Oracle VirtualBox அப்படின்னு சொல்லிட்டு VirtualBox உடைய ஐக்கான் வந்து ஆட் ஆயிருக்கு. VirtualBox ஐக்கனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. Oracle VirtualBox Manager அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களுக்கு டெஸ்க்டாப்ல இந்த ஐக்கான் வந்து இல்லை அப்படின்னா கீழே Windows start button இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இங்க சர்ச்சில் வந்துட்டு VirtualBox அப்படின்னு டைப் பண்ணுங்க. Oracle VirtualBox வந்து கிடைக்கும். கிளிக் பண்ணி நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். நாம இப்போ VirtualBox சாஃப்ட்வேரை நம்மளுடைய சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அடுத்ததா VirtualBoxக்கான எக்ஸ்டென்ஷன் பேக்கை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். VirtualBox software install பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இங்க ஒரு ஐக்கான் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி ஐக்கான் வந்து ஷோ ஆகும். டபுள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த மாதிரி Oracle VirtualBox Manager open ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு பாப்அப் ஸ்கிரீன் வந்து வரும். இன்ஸ்டால் அப்படின்றத கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. VirtualBoxக்கான லைசன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் இருக்கக்கூடியதான் நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா I agree அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், VirtualBoxக்கான எக்ஸ்டென்ஷன் பேக் வந்து இன்ஸ்டால் ஆயிருச்சு. VirtualBoxக்கான எக்ஸ்டென்ஷன் பேக் வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, மேலே ஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல டூல்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இது மேலே மவுஸ் வச்சிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதுல எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இங்க பாருங்க, Oracle VirtualBox extension pack அப்படின்றது இங்க ஆட் ஆயிருக்கு. ஆக்டிவ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு நேராக கிரீன் கலர் டிக் வந்து விழுந்திருக்கு. இது மூலியமா நாம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் VirtualBoxக்கான VirtualBox extension back வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கு அப்படின்னு. இந்த VirtualBox software use பண்ணி நாம எப்படி Linux OS, Windows OS மாதிரியான நமக்கு தேவையான ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு நாம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய் கைஸ், thanks for வாட்சிங்.